Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் என் செல்லப்பிள்ளை நீ முகமலர்ச்சி அடையப் போகிறாய். எப்படி என்று கேட்கிறாயா? உன் சாயப்பா உன்னிடம் ஐந்து நிமிடம் பேச வந்திருக்கிறேன். சற்று கவனமாக கேள். நிச்சயமாக முகமலர்ச்சி அடைவாய். என் செல்லமே, வாழ்க்கையில் நம்மை விட பலர் சிறப்பாக வாழ்ந்திருக்கலாம், ஏன் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது அல்லவா? உனது கஷ்டத்தை நீதான் அனுபவிக்க வேண்டும். அதேபோல் உனதான வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். உனக்கான வாழ்க்கையை மற்றவர்கள் வாழ முடியாது. அந்த வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ உன் கையில்தான் அந்த ஆயுதம் இருக்கிறது. நம்பிக்கை, பொறுமை. நிச்சயமாக அதை மேற்கொண்டு அதன்படி செயல்பாட்டினால் நிச்சயமாக வாழ்க்கையில் சாதித்து விடலாம். உனக்கு கிடைத்துள்ள இந்த வாழ்க்கை என்பது உன் கர்ம வினையாகும். அது இந்த சாய்பாபாவின் ஆணையும் கூட. அதற்கான பலனை எதிர்பாராது நன்மை செய்து வாழ்வதே நன்மை. நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த பிரபஞ்சத்தில் ஒரு அங்கமாக இருந்து இந்த உலகை காணும்போது நீ கஷ் கடைசியில் வெறுப்பைத்தான் அடைகிறாய். எப்போது நீ இந்த உலகத்தை ஒரு அங்கமாக பார்க்கின்றாயோ அப்போது நீ அனைத்தையும் நேசிக்கிறாய். எல்லோரிடத்திலும் ஒற்றுப்போ, ஒத்துப்போ. எந்த விதத்திலும் தாங்க முடியாத துன்பம் வந்தாலும் அந்த சமயத்தில் முரு சாயி சாயி என்று என்னை உச்சரிக்க மறந்து விடாதே, என்னை நினைக்க மறந்து விடாதே. எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் நீ சாதிக்க பிறந்தவன் என்பதை முதலில் நினைவில் வைத்துக்கொள். ஏன் எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் வெற்றிகரமாக நான் உனக்கு நல்லபடியாக முடித்து தருகிறேன். நிச்சயமாக அதற்கெல்லாம் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அது உன் லட்சியத்தை அடைய உடனே இன்றே அந்த வேலையை தொடங்கு. அதைத்தான் சொல்கிறேன். சாயப்பா, நீங்கள் வேலையை தொடங்கு என்று சொல்கிறீர்கள். ஆனால் அதற்கு பல தடைகள் இருக்கிறதே, தடங்கல்கள் வந்து வருமோ என்று பயத்துடன் தான் நான் இருக்கிறேனே என்று நீ மனதளவில் யோசிப்பது எனக்கு நன்றாக தெரிகிறது.
யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை சொல் பார்க்கலாம், யாருக்குத்தான் தடைகள் இல்லை? நீ ஒரு வாழ்க்கையில் முன்னேறும் சமயத்தில் பல பிரச்சனைகள் தடைகள் வந்தால்தான் நீ வாழ்க்கையை பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறாய் என்று அர்த்தம். வாழ்க்கை பாதையை அதில் நடக்க ஆரம்பித்திருக்கிறாய் என்று அர்த்தம். உன் உனக்கான லட்சியத்தை நோக்கி சென்றால்தான் அதில் நீ பல தடைகளையும் பல பிரச்சனைகளையும் உன்னால் சமாளிக்க முடியும். ஏன் அந்த பிரச்சனை வருகிறது என்று அலசி ஆராய்ந்து பார். புரிகிறதா நான் என்ன சொல்கிறேன் என்று? ஆகவே துன்பத்தைக் கண்டு சிலையாகிவிடக்கூடாது. சோதனைக்குள் தான் சாதனையின் முகவரி இருக்கிறது. நிமிர்ந்து நட, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என் செல்லமே. செய்ய உன் உனக்கான வேலையை செய்ய ஆரம்பிக்கும் போது பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை ஆராய்ச்சி செய். அல்லது உன் சாயப்பாவிடம் நான் என்னிடம் பேசிவிட்டு மனம் விட்டு பேசு. என்னிடத்தில் சாயி இதை தீர்த்து வையுங்கள், அல்லது தீர்ப்பதற்கான எந்த ஒரு எப்படி செய்யலாம் என்று எனக்கு ஒரு யோசனை சொல்லுங்கள் என்று என்னிடத்தில் பேசு என் செல்லமே. அதை விட்டு விட்டு நீ மற்றவர்களிடம் மூன்றாம் மனிதர்களிடம் போய் போய் கேட்கிறாய். அவர்கள் உனக்கு நல்லது செய்வார்களா? ம் ஐயோ, இவன் இந்த வேலையில் இறங்கிவிட்டால் இவன் வாழ்க்கையில் முன்னேறி விடுவான் என்றல்லவா அவர்கள் நினைப்பார்கள். அவர்களிடத்திலாம் கேட்க வேண்டாம். நம்பிக்கை நம்பிக்கையோடு என்னிடத்தில் பேசு. உனக்கானதை நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு அந்த வேலையை தடையில்லாமல் செய்து முடித்து அருள்பாலிப்பேன். அல்லது அதற்குண்டான சக்தியை உன் மனதிற்குள் நான் புகுத்துவேன் என் செல்லமே. தைரியமாகச் செய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வைப்பது என் பொறுப்பு. தொட முடியாத இடத்தில் கனவு இருந்தாலும் அதை தொட்டுவிடலாம். முழு நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக உனக்கான சாதனையை நீ அடைந்து விடலாம் என் செல்லமே. நீ நினைத்த காரியம் கைவிட கைகூட இருக்கிறது. உன்னை எதிர்பார்த்து நிற்கும் நேரம் வர இருக்கிறது. இனி எதற்காகவும் பிறரை எதிர்பார்க்கும் சூழலை சந்திக்க மாட்டாய். அந்த ஒரு நிலைமைக்கு உன் சாயப்பா தள்ள மாட்டேன். என்னுடைய கருணையான பார்வை உன் மீது பட்டுவிட்டது. என்னை நம்பாமல் சென்றால் கிடைக்க இருப்பதை தவற விடுவாய். நீ நினைத்தபடியே உன் விருப்பத்திற்கு ஏற்றவாறே தரவுள்ளேன். அதை பெற்று மகிழ்ச்சி அடைய உனக்கு உன் சாயப்பா அருள்பாலிப்பேன் என் செல்லமே. இப்போது இருக்கும் அனைத்து தடைகளையும் முறியடிக்கப் போகிறேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் ஓட ஓட விரட்டி அடிக்கப் போகிறேன். சாயி சாயி என்று என்னையே கதியென இருக்கும் உனக்கு இனி எல்லளவும் கவலையோ பயமோ வேண்டவே வேண்டாம்.
எல்லாமே சாய்பாபாவின் செயல்தான் என முழுமையாக நம்ப வேண்டும். அது நன்மையோ அல்லது உன்னை பொறுத்தமட்டில் தீமையோ, என்னை வணங்கிய பின்பு நீ அனுபவிக்கும் ஒவ்வொன்றும் என்னால் தான். அது நிச்சயமாக உனக்கு நன்மையை மட்டும்தான் தரும். நாம் நினைத்த ஒவ்வொன்றும் நடந்து கொண்டிருக்கிறதே என நீ ஆச்சரியப்படும் அளவுக்கு பல அற்புதமான நிகழ்வுகள் அடுத்தடுத்து நட நடக்க இருக்கிறது. அதை பெற்று மகிழ்ச்சி கொள் என் செல்லமே. உனக்கான தேவைகளும் உனக்கான பிரார்த்தனைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழும் அதிசயத்தை பார்க்கப் போகிறாய். வீணான சிந்தனைகள் செய்து பயப்பட வேண்டாம். மனதை கெட செய்து விட வேண்டாம். உன் சாய்பாபாவை அம் நம்பு. நிச்சயமாக உனக்கு ஒரு அற்புதமான திருப்பத்தை தருவேன். எல்லாவற்றுக்கும் நேரம் காலம் தேவை. உனக்காக படைக்கப்பட்டது உன்னைக்காக வந்து சேரும். உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நிம்மதி நினைத்த காரியத்தை சாதிக்கப் போகிறாய் என் செல்லமே. நினைத்த வாழ்க்கை அமைவதில் சந்தோஷம்தானே உனக்கு. கவலைப்படாதே. நல்லதொரு தீர்வு, நல்லதொரு நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் கைகளில் சேர்ப்பேன். சோதனைகளை எல்லாம் எதிர்கொண்டு சாதனைகளாக மாற்று என் செல்லமே. கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. முக்கியமான செய்தி உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன். என்னுடைய செல்ல குழந்தையை கண்ணின் மணி போல் பாதுகாப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.